தம்பி, ஒரு சிகரெட் கொடு.
மனோஜனா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? அந்த அக்காவோட பிட்டு படம் வந்திருக்கு.
என்ன? ஆ? எந்த அக்கா ஓடுது?
உங்க ஆபீஸ்ல வேலை செய்றாங்களா அந்த அக்கா, கௌரி அக்கா.
என்ன?
அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இங்க பாருங்க.
இது எப்படி கிடைச்சது? யார் போட்டாங்க?
அதெல்லாம் தெரியாது, ஒரு பேஜில் வந்துச்சு. உங்களுக்கு தெரியாதுல்ல? நான் லிங்க் அனுப்பி வைக்கிறேன்.
ஜெயா, இங்க வாங்க.
என்னாச்சு சார்?
இதை பாருங்க.
ம். கௌரி,
என்னக்கா?
நீ இப்போ இப்படி இருக்கும்போது இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னாச்சுக்கா?
ம். நான் ஒரு போட்டோ பார்த்தேன்.
போட்டோவா?
ம்.
சாப்பாடு, தூக்கம் எதுவுமே இல்லாம இப்படி பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அறிவு இருக்க எல்லாருக்குமே தெரியும் இது ஃபேக்குன்னு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அப்புறம் யாருக்கு தான் பிரச்சனை?
கௌரி, நீ உட்காரு. ஸ்ட்ரெயின் பண்ணாத, நீ உட்காரு, உட்காரு. கௌரி, கௌரி, நீ இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத ப்ளீஸ்.
என்னங்க இதெல்லாம்? நமக்கு நம்ம குழந்தை தானே முக்கியம். சத்தியம் பண்ணுங்க, இனிமே இது பின்னாடி போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க.
என்னை இப்படி சத்தியம்லாம் பண்ண சொல்லாத கௌரி.
அப்படின்னா நம்பிக்கை கொடுங்க.
என்னை நம்பு, இனிமே இது விஷயமா போக மாட்டேன்.
என்னங்க,
ஆ.
நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ம்.
இனிமே சண்டைக்கெல்லாம் போக மாட்டீங்கல்ல? ம்.
அக்கா அக்கா அக்கா,
இந்த போட்டோ காட்டி நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கற? ஆ?
தெரிஞ்சாக்கான்னு சொன்னேன். அவங்க எதுக்கு என்கிட்ட கோவப்படுறாங்க? செகண்ட் பார்ட் எப்போ வரும்னு தெரியல. ஆ சொல்கிறா. பன்னெண்டு பாக்கெட்டா? நான் ஸ்டாக் இருக்கான்னு பார்க்குறேன். நீ லைன்லேயே இரு. எங்கடா பார்ட்டி? ஏய் இல்லைடா, வர முடியாதுடா. நான் கடையில். நான் இப்போ தான் அக்காவை பார்த்து பேசிட்டு வந்தேன். நல்லா நல்லா இருக்கீங்களாண்ணா?